உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தியை நம்ம பார்க்க போகிறோம். அந்த செய்தி என்ன அப்படின்னா, உயர்நீதிமன்றம் ஒரு அற்புதமான ஒரு உத்தரவை போட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. என்ன கேள்வி அப்படின்னா, தமிழ் தெரியாதவர்களை ஏன் வேலையில் சேர்க்க வேண்டும், சிபிஎஸ்சியில் படித்தால் அரசு வேலை நீங்கள் கேட்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு. இந்த வழக்கு யார் தொடுத்தது, என்ன காரணத்திற்காக தொடுத்தாங்க அப்படிங்கிறத இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்த்துடலாம். தமிழ் என்பது உலகத்திலே மூத்த மொழிகளில் ஒன்று. கல்லும் மண்ணும் தோன்றுவதற்கு முன்னமே என்னுடைய மொழி தோன்றியது அப்படின்னு சொல்லப்படுகிறது. நான் என்னுடைய மொழி என்பது அல்ல, நம்முடைய மொழி, இந்த தாய்மொழி. இந்த தாய்மொழி இன்றைக்கு காலகட்டத்தில் அது மெல்ல அழிந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னால் மாற்று கருத்து இல்லை. ஆகவே இது போன்ற நீதி பேராணைகள் வரும்போது உண்மையிலே நாம் அதை படித்து நாம் நம்மை நாமே ஊக்கப்படுத்திக் கொள்வதற்கு இந்த சம்பவங்கள் நம்மளுக்கு உதவியாக இருக்கும். அது அல்லாமல் அரசு பணியாளர்களும் இந்த தகவலை தெரிந்து கொள்ள வேண்டும், பொதுமக்களும் கூட இந்த தகவலை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகிய நோக்கத்திற்காகத்தான் நாம் இந்த காணொலியை நாம் பதிவேற்றம் செய்கிறோம். முழுமையான தகவலை பார்க்கலாம், வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். தமிழ் மொழி தேர்வில் தேர்ச்சி பெறாதவரை பணியில் சேர்க்கும் தனி நீதிபதி உத்தரவிற்கு தடை விதித்தது ஹைகோர்ட். தமிழ்நாட்டில் தமிழ் தெரியாதவர்களை ஏன் வேலையில் சேர்க்க வேண்டும் என கேள்வியும் எழுப்பியிருக்கின்றார்கள். தேனி மாவட்டம் கள்ளிப்பட்டியை சார்ந்தவர் ஜெயக்குமார். இவர் மின்பகிர்மான வட்டத்தில் இளநிலை உதவியாளராக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பணியில் சேர்ந்தார். இவர் சிபிஎஸ்இ பள்ளியில் படித்தவர். தமிழ் வழியில் கல்வி பயிலாததால் பணியில் சேர்ந்து ரெண்டு ஆண்டுக்கு பின்பு டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடத்தும்போது தமிழ் மொழி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என கட்டாய நிபந்தனை விதிக்கப்பட்டது. இந்த நிபந்தனையை பூர்த்தி செய்யாதால் இவரை பணியிலிருந்து விடுவித்து கண்காணிப்பு பொறியாளர் உத்தரவிட்டார். இந்த உத்தரவை ரத்து செய்து தன்னை மீண்டும் பணியில் சேர்க்க கோரி ஜெயக்குமார் ஹைகோர்ட் மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவை விசாரணை செய்த தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் அலுவல் மொழி தமிழ் தான், அரசின் அனைத்து நடவடிக்கைகளும் தமிழில்தான் நடைமுறைப்படுத்தப்படுகிறது, மின்வாரியத்திலும் அப்படியே நடக்கிறது. இதனால் ஒவ்வொரு ஊழியருக்கும் தமிழ் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். மின்வாரியத்தின் நடவடிக்கை தவறல்ல, இருந்தபோதும் மனுதாரர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்பதால் மீண்டும் தமிழ் மொழியில் தேர்வு எழுத ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். இதையடுத்து மீண்டும் அவருக்கு தமிழ் மொழியில் தேர்வு எழுதுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் இரண்டாவது எழுதிய தேர்விலும் தேர்ச்சி பெறாததால் அவரை பணி நீக்கம் செய்து மின்வாரிய பொறியாளர் உத்தரவு பிறப்பித்தார். இதையடுத்து தனது பணி நீக்க உத்தரவை ரத்து செய்ய கோரி ஜெயக்குமார் மீண்டும் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரணை செய்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன், தமிழ்நாட்டில் வேலை செய்யக்கூடிய அரசு பணியாளர்களுக்கு தமிழ் மொழி தெரிந்திருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த தேர்வு நடத்தப்பட்டது. ஆனால் மனுதாரர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான், அவர் ஒரு பச்சை தமிழன் தான் என்பதால் இவருக்கு பணி வழங்க வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். தனி நீதிபதியின் இந்த உத்தரவு அரசு ஊழியர்களின் பணி வரன்முறைக்கு எதிராக இருந்ததினால் தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என தமிழ்நாடு மின்சார வாரியம் ஐகோர்ட் கிளையில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்தது. இந்த மனுவை விசாரணை செய்த நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், பூர்ணிமா ஆகியோர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தமிழ் வழியில் கல்வி கற்கவும் இல்லை, தமிழ் மொழி தேர்வில் வெற்றி பெறவும் இல்லை. இவ்வாறு உள்ள சூழ்நிலையில் எவ்வாறு அவரால் பணியை நீடிக்க முடியும்? சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் படித்துவிட்டு அரசு வேலைக்கு வந்து விடுவது தமிழ்நாட்டின் தமிழ் தெரியாதவர்களை ஏன் வேலையில் சேர்க்க வேண்டும்? சிபிஎஸ்இ கல்வியில் படித்தால் அரசு வேலை நீங்கள் கேட்காதீர்கள். தமிழ்நாடு அரசு பணியில் பணிபுரிய வேண்டுமெனில் தமிழ் மொழி பேசவும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டும். அரசு பணியாளர்களுக்கு தமிழ் தெரியாது எனில் என்ன செய்வது? இங்கு மட்டுமல்ல, எந்த மாநிலத்திலும் அரசு பணி புரிந்தாலும் மாநிலத்தின் மொழி தெரிந்திருக்க வேண்டும். தெரியவில்லை எனில் என்ன செய்வது என கூறியுள்ள நீதிபதிகள் தனி நீதிபதியின் உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்து மேலும் மனு மீதான விசாரணையை தள்ளி வைத்திருக்கிறார்கள். இதிலிருந்து நம்மளுக்கு ஒரு விஷயம் புரியுதுன்னா, தமிழ் வளர்ச்சித்துறை என்று ஒரு துறை தனியாகவே இருக்கிறது. அந்த துறை வெளியிட்ட ஆணையெல்லாம் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒவ்வொரு அரசு அலுவலர்களும் தமிழில் கையெழுத்திட வேண்டும் என்பது கட்டாயம் என்று சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து அந்த அரசாணையை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அந்த அரசாணை வேணும்னா இந்த காணொலி கீழே வந்து நம்ம வந்து அதோடைய இணைப்பு கொடுக்குறோம். உறவுகள் நீங்கள் அதை வந்து நேரடியாக வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப திருப்திகரமாகவும் பிடித்ததாகவும் இருந்திருந்தால் மற்ற உறவுகளுக்கும் இதை பகிரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலை கொண்டு வரும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.